ஆயிஷாவிலிருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். டிஎன் ஸ்கூல் எஜுகேஷன், தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை 2025-26இல் 2% அமைச்சு பணியாளர்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் பை டிரான்ஸ்ஃபர் என்ற அடிப்படையில் PG Asst பணி நியமனம் கொடுப்பதற்காக பேனல் லிஸ்டில் விடுபட்டவரின் பெயரை சேர்க்க வேண்டும். விடுபட்டவருடைய பெயரை சேர்த்து ரிவைஸ்டு லிஸ்ட்டு வெளியிட வேண்டும். இல்லை என்றால் பனிஷ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் இன்னைக்கு சொல்லியிருக்கார். விடுபட்டவர் பெயர் சேர்க்கணும். அதுவும் அடுத்த விசாரணை 3-6-2025க்கு வருது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் கேஸ் நம்பர். இது contempt petition 328/2025, Alauddin Basha அவர்கள் தொடர்ந்த இந்த வழக்கு. ஹையர் செகண்டரி எஜுகேஷன் உங்களுக்கு தெரியும். இவங்க ஞான கௌரி அவர்கள், அவர்களுக்கு ரெஸ்பாண்டண்ட்டாக போட்டு இந்த வழக்கு வந்திருக்கனால இப்போது அலாவுதீன் பாஷா அவர்களுடைய பெயரை ரிவைஸ் லிஸ்ட்டில் சேர்த்து அதை தொடர்ந்து அதற்கான பணி நியமன வேலைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யலைன்னா பனிஷ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பாண்டன்ட் மேலே நீதியரசர் சார்ஜ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது விசாரணை பார்க்கும் பொழுது ஏற்கனவே இவருக்கு பேனல் லிஸ்ட்டு வந்திருக்கு. இந்த பேனல் லிஸ்ட்டில் இவரோட ஜூனியர் எல்லாம் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. இவர் சீனியர் இருக்கார், இவரோட ஜூனியர்ஸ் எல்லாம் லிஸ்ட்டில் வந்துட்டு இவர் பெயர் விடுபட்டிருக்கனால 19 பெயர் கொண்ட 19 இளநிலை உதவியாளர் பெயர் கொண்ட லிஸ்ட்டு வெளியான அடிப்படையில் இவருடைய பெயர் விட்டுட்டாங்க. இப்போ இந்த GO number 13 and 14, GO number 14 இதுக்கு வரும். இருந்தாலும் பழைய ஜிஓவில் வச்சு பார்க்கும் பொழுது கண்காணிப்பாளர், உதவியாளர், இளநிலை உதவியாளர் என்ற ஹையரார்ச்சிக்கல் ஆர்டர் படி இது பட்டியல் தயாரித்து அந்த பேனலிஸ்ட்டு வெளியிடணும். அப்படி வெளியிடலைன்னா ரெஸ்பாண்டண்ட்டை கண்டிப்பாக பனிஷ் பண்ணுவதாக சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே கேஸ் வந்து என்னென்னா முடித்து வைக்கப்பட்டது தான். பெட்டிஷனருக்கு சாதகமாக இவருக்கு பணி நியமனம் கொடுங்கன்னு சொல்லி வந்த வழக்கு தான் இதெல்லாம். பழைய பெட்டிஷன் நம்பர் 31862 இருந்தாலும் செயல்படுத்தாத காரணத்தினால இந்த வழக்கு வந்திருக்கு. So humbly prayed punish the respondent while disobedient. ஏற்கனவே எனக்கு ஆர்டர் வந்திருக்கு, ஆனால் அது செயல்படுத்தாதவங்க மேலே பனிஷ் பண்ணுங்கன்னு சொல்லி இது கண்டெம்ப்ட் பெட்டிஷனாக வந்திருக்கு. இந்த கண்டெம்ப்ட் பெட்டிஷனை தான் திரும்பவும் விசாரணைக்கு எடுத்து இதுதான் இன்றைக்கி நடந்தது. இதற்கான தகவல் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.